அன்பின் தமிழ் உறவுகளுக்கு அன்பான வணக்கம். கர்மமே கண்ணான காமராசர், தர்மமே கொண்டாடும் காமராசர். கர்மமே கண்ணான காமராசர், தர்மமே கொண்டாடும் காமராசர். உள்ளமே பொன்னான காமராசர், கள்ளமே இல்லாத காமராசர். உள்ளமே பொன்னான காமராசர், கள்ளமே இல்லாத காமராசர். இல்லாமை நீங்க திட்டங்கள் தந்தார், கல்லாமை நீங்க கல்வி கூடங்கள் தந்தார். இல்லாமை நீங்க திட்டங்கள் தந்தார், கல்லாமை நீங்க கல்வி கூடங்கள் தந்தார். பொல்லாங்கு இன்றி அரசியல் செய்தார், நல்லோர்கள் நாடும் ஆட்சியை செய்தார். பொல்லாங்கு இன்றி அரசியல் செய்தார், நல்லோர்கள் நாடும் ஆட்சியை செய்தார். எளிமையின் உருவெடுத்ததால் காந்தியானவர், சத்தியத்தின் வடிவெடுத்ததால் கீர்த்தியானவர். எளிமையின் உருவெடுத்ததால் காந்தியானவர், சத்தியத்தின் வடிவெடுத்ததால் கீர்த்தியானவர். மக்கள் நெஞ்சில் பேரெடுத்ததால் முதல்வரானவர், தொண்டருக்குள் தொண்டரானதால் பெரும் தலைவரானவர். மக்கள் நெஞ்சில் பேரெடுத்ததால் முதல்வரானவர், தொண்டருக்குள் தொண்டரானதால் பெரும் தலைவரானவர். மாணவர்தம் பசி நீங்க மதிய உணவு திட்டத்தை உருவாக்கினார். உற்பத்தி வளம் பெருக தொழிற்சாலைகள் உருவாக்கினார். மாணவர்தம் பசி நீங்க மதிய உணவு திட்டத்தை உருவாக்கினார். உற்பத்தி வளம் பெருக தொழிற்சாலைகள் உருவாக்கினார். வேளாண்மை செழுமை பெற பேரணைகள் உருவாக்கினார். பாரதம் வலிமை பெற ராஜாங்கம் உருவாக்கினார். வேளாண்மை செழுமை பெற பேரணைகள் உருவாக்கினார். பாரதம் வலிமை பெற ராஜாங்கம் உருவாக்கினார். அவர் கண் வண்ணம் கருணையை பொழிந்தது, கைவண்ணம் கடமையில் மலர்ந்தது. கண் வண்ணம் கருணையை பொழிந்தது, கைவண்ணம் கடமையில் மலர்ந்தது. கால் வண்ணம் தமிழகம் அளந்தது. அவர் எண்ணம் வறியவரை காத்தது. அவர் எண்ணம் வறியவரை காத்தது. தன்னிகர் இல்லா தலைவர், பள்ளியில் கல்லா மேதை, வஞ்சனை கொள்ளா வீரர், தன்னலம் இல்லா முதல்வர், கர்மவீரர் காமராசர் நினைவுதனை போற்றுவோம்.